நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பொதுவா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா வருடக்கோள்கள்னு நாம் சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களுமே பயிற்சி ஆகக்கூடிய ஒரு வருடமாக இருக்குது. அதனால வந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே ஒரு நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக தரும். அது நல்லதாக இருக்குமா கெட்டதாக இருக்குமா அப்படிங்கிறது அவங்க ராசிக்கு அந்த கிரக நிலைகள் எந்த இடத்துல அமருங்கிறத பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். சரி, இந்த சனி, குரு, ராகு, கேதுகள்ல என்னைக்கு பயிற்சி ஆகுதுன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தொடங்குனதும் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு. குரு பகவான் மே மாசம் பதினாலாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகுது. அதே மாதிரி ராகு கேதுவுமே மே மாசம் பதினெட்டாம் தேதி கும்ப ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகுது. இந்த பயிற்சிகள் எல்லாமே உங்க ராசியான ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல சனி பயிற்சி என்ன செய்யுங்கிறத பார்ப்போம். சனி பகவான் உங்க ராசிக்கு பதினொன்னாம் வீட்டுக்கு வருது. பதினொன்னாம் இடங்கிறது லாபஸ்தானம். பொதுவா பதினொன்னாம் இடங்கள்ல எந்த கிரகங்கள் நின்னாலும் அந்த கிரகங்கள் நன்மையே தான் செய்யும். அதுலயும் வந்து உங்க ராசிக்கு யோகாதிபதியான சனி பகவான் பதினொன்னாம் வீட்டுக்கு வர்றது மிகப்பெரிய யோகம், நல்ல லாபத்தை தரக்கூடிய அருமையான ஒரு காலகட்டம், நல்ல ஒரு பொருளாதாரம், நல்ல ஒரு முன்னேற்றம், தொழில் வேலை ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நல்ல ஆண்டாக இருக்கும். இந்த சனி பயிற்சி ரிஷப ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக தரும். ரொம்ப முக்கியமா அது பொருளாதார விஷயத்துல ரொம்ப நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்புல சனி பகவான் இருக்கிறாரு. சரி, சனியுடைய பார்வைகள் எல்லாம் என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்ப்போம். சனி வந்து பதினொன்னாம் வீட்டுல இருந்து உங்க ராசியவே பார்க்குது. உங்க ராசியை சனி பகவான் பார்க்கும்போது எதுலையுமே உங்களுக்கு ஒரு நிதானம் இருக்கும். அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் செய்ய மாட்டீங்க, யாரையும் எளிதில் நம்ப மாட்டீங்க, ரொம்ப வந்து யோசிச்சு தான் செயல்படுவீங்க. நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். லக்னத்தை சனி பார்க்கறது தப்பில்லை. குரு வீட்டுல நின்று யோகாதிபதியாக இருந்து பார்க்கறது எந்த விதத்திலையும் தப்பே கிடையாது. அதே மாதிரி உங்க ராசிக்கு அஞ்சாம் வீட்டையும் பார்க்குது. அஞ்சாம் வீடுங்கிறது வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய பூர்வீகம், உங்களுடைய குழந்தைகள், இந்த மாதிரி அமைப்புகளை சொல்லக்கூடிய ஒரு இடம். அங்க சனி பகவான் பார்க்கறது எந்த தப்புமே இல்லை. இதெல்லாமே நல்ல அதிர்ஷ்டத்தையும் நல்ல யோகத்தையும் நல்ல குழந்தைகளையும் குழந்தைகளுடைய படிப்பு, அவங்களுடைய ஆரோக்கியம், இதெல்லாமே நல்ல விதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் சனி அஞ்சாம் வீட்டை பார்க்கறது. அதே மாதிரி சனி பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் வீட்டையும் பார்க்குது. எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால இது என்ன பண்ணு அப்படின்னா உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் போறது கொஞ்சம் கொஞ்சம் தடைகள் படும். வெளிநாடு போகணும் அப்படின்னா கொஞ்சம் காலதாமதங்கள் ஏற்படும். இதெல்லாம் தான் இந்த சனி பகவான் பண்ணுவாரு. மற்றபடி சனி பதினொன்னாம் வீட்டுல நிக்கிறது எல்லா விதத்திலையுமே யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நல்ல தன லாபத்தையும் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு.
சரி, சனி பகவான் உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே சாதகமாக இருக்குது. அடுத்தது குரு பயிற்சி உங்களுக்கு என்ன பண்ணுங்கிறத பார்ப்போம். குரு பகவான் இவ்வளவு நாளா உங்க ராசியிலேயே இருந்தது. இப்போ உங்க ராசியை விட்டு பயிற்சியாகி உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு வருது. தனக்காரகன் தனஸ்தானத்துல வந்து அமர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு, பொருளாதாரத்துல நல்லா முன்னேறி போகக்கூடிய ஒரு அமைப்பு, குடும்பத்துல சந்தோஷங்கள் நிகழக்கூடிய அமைப்பு, திருமணமாகாதவங்களுக்கு திருமணங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு, இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். ரெண்டாம் வீட்டுல குரு நின்னா சொன்ன வாக்கை காப்பாத்துவீங்க. கையில காசு பணம் புழங்கிக்கிட்டே தான் இருக்கும். டீச்சிங் சம்பந்தமான ப்ரொஃபஷனல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். அதே மாதிரி வந்து ஃபைனான்ஸ் சம்பந்தமான அமைப்புகள், பேங்கிங் சம்பந்தமானது, இந்த தொழில் வேலைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலியமாக நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். குரு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான நிலையில நிக்குது. எட்டாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்கறது இது ரொம்பவுமே சிறப்பான ஒரு அமைப்பு. ஆக சனி பயிற்சியும் சரி குரு பயிற்சியும் சரி ரிஷப ராசிக்காரங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அருமையான அமைப்புகள்ல தான் வந்து அமருது. திருமண வயசுல இருந்தீங்கன்னா கண்டிப்பா திருமணமாகும். நல்ல பூர்ண குருபலன் கூட நம்ம இந்த ரெண்டாம் வீட்டுல குரு இருக்கிறத நம்ம சொல்லலாம். சரி, அடுத்தது குருவுடைய பார்வைகள் என்ன செய்யுங்கிறதையும் நாம் இப்ப பார்க்கலாம். குரு ரெண்டாம் வீட்டுல இருந்து உங்க ராசிக்கு ஆறாம் வீட்டை பார்க்குது. ஆறாம் வீடுங்கிறது கடன், வேலை, அதே மாதிரி எதிரிகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம். அங்க சுபகிரகமான குரு பகவான் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். நல்ல வேலை இருக்கு கிடைக்கும் உங்களுக்கு. இவ்வளவு நாளா வேலை இல்லாம இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நல்ல வேலை கிடைக்கும். அந்த வேலையின் மூலியமாக நல்ல வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கேட்ட இடங்கள்ல கடன் கிடைக்கும். பணம் இல்லாம சிரமப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா எங்க கேட்டாலும் கடன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம். அதே மாதிரி வந்து குரு எட்டாம் வீட்டையும் பார்க்கறது இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். சனி எட்டாம் வீட்டை பார்க்கறங்காட்டி வெளியூர் பிரயாணங்களை தடுக்கும். ஆனா குரு எட்டாம் வீட்டை பார்க்கறங்காட்டி வெளி வெளியூர் பிரயாணங்களை உங்களை அனுப்பி வைக்கும். ஆக ரெண்டுமே நடக்கும். சின்ன தடைகள் பட்டு அதுக்கப்புறம் நீங்க வெளியூர் வெளிநாடு போவீங்க. அங்க போய் நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிக்கக்கூடிய யோகமான ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி பத்தாம் வீட்டையும் குரு பார்க்குது. தொழில் செய்யணும், இவ்வளவு நாளா வேலைக்கு போயாச்சு, இனி நம்ம தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு இது வந்து ரொம்ப சாதகமான ஒரு டைம். நீங்க தொடங்கக்கூடிய தொழில் நல்ல லாபகரமாக கண்டிப்பாக இருக்கும். நல்ல நேரத்தை தொடங்கக்கூடிய எந்த தொழிலுமே கண்டிப்பா மோசம் போகாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகமான ஒரு அமைப்பு தான். ஏன்னா சனியும் சாதகமாக இருக்குது, குருவும் சாதகமாக இருக்குது. குருவோட பார்வைகள் எல்லாமே நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, சனியுடைய பார்வைகளும் நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக ரெண்டு வருட கோள்கள் உங்களுக்கு முழுமையா நன்மை செய்யக்கூடிய நிலைகள்ல இருக்கிறதுனால ரிஷப ராசிக்காரங்க இந்த வருஷம் ஓஹோன்னு இருக்க போறீங்கிறதுல சந்தேகமே வேண்டியதில்லை.
கடைசியா நம்ம பார்க்க வேண்டியது ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சி எப்ப நடக்குதுங்கன்னா அதுவும் மே வந்து மே பதினெட்டாம் தேதி நடக்குது. இது உங்க ராசிக்கு நாலாம் வீட்டுல கேதுவும் பத்தாம் வீட்டுல ராகுவும் வருது. பொதுவா பத்துல ஒரு பாம்பாவது பாவியாது இருக்கணும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பத்தாம் வீட்டுல ராகு வந்து அமர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் குருவோட பார்வையில இருக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு. தொழில் பண்றவங்களுக்கு இது மிகப்பெரிய யோகமான ஒரு அமைப்பு. தொழில நல்ல லாபத்தையும் நல்ல பொருளாதாரத்தையும் தொழில சூட்சமங்கள் தெரிஞ்சு கரெக்டா காய் நகர்த்தி ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் பத்தாம் வீட்டுல ராகு இருக்கிறது. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலயுமே நல்ல பேரையும் புகழையும் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக ராகு பத்தில் நிக்கிறது ரொம்பவுமே நல்லது. சரி, நாலாம் வீட்டுல கேது நிக்குது, இதுவும் சிறப்பான ஒரு அமைப்பு தான். நாலுல கேது நின்னுதுன்னா வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, சொத்துக்கள் வாங்குவீங்க. படிக்கிறவங்களுக்கு படிப்புல ரொம்பவுமே நாட்டங்கள் ஏற்படும். படிப்பின் மூலியமாக முன்னேற்றங்கள் தரக்கூடிய ஒரு அமைப்பு. இவ்வளவு நாளா வீடு கட்டணும் அப்படிங்கிற கனவுல இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து சரியான ஒரு காலகட்டம். வீடு கட்டுறதுக்கான அமைப்புகளை கண்டிப்பா அந்த கேது பகவான் உங்களுக்கு தருவாரு. நாலாம் வீட்டுல கேது நிக்கிறது நல்ல ஒரு ஆன்மீக எண்ணத்தையும் நல்ல ஒரு ஞானத்தையும் தெளிவான சிந்தனைகளையும் கண்டிப்பாக தரும். ஆக வந்து வருடக்கோள்களாகிய சனி, குரு, ராகு, கேது இப்படி நான்கு கிரகங்களும் மாத்தி மாத்தி உங்களுக்கு நல்லது செய்யத்தான் காத்துக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு எந்த ராசிக்கு எப்படியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு பொற்காலம்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கான கிரக நிலைகள் இருக்குது. இந்த வருஷம் நீங்க என்ன செய்யணும்னு நினைச்சாலும் செய்யலாம். திருமணங்கள் கைகூடும், குடும்பத்துல சந்தோஷங்கள் நிகழும், சொத்து பத்துக்கள் சேரும், காசு பணங்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பு, எல்லா இடத்துலயுமே புகழ், பேரு, அந்தஸ்து இதெல்லாமே உயரக்கூடிய ஒரு அருமையான வருடம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பன்னெண்டு ராசிகள்லயே ரொம்பவுமே கொடுத்து வச்ச ராசி எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வருடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல அது ரிஷப ராசி தான். எல்லா விதத்திலையுமே யோகங்களையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி குவிக்கக்கூடிய ஒரு ராசி ரிஷப ராசி. இந்த கோச்சார பலனோட உங்களுடைய ஜாதகத்திலையும் யோக தசாபுக்திகள் நடந்ததுன்னா இன்னும் கூடுதலான முன்னேற்றத்தை நீங்க கண்டிப்பாக அடைவீங்க. உங்க ஜாதக ரீதியான பலன் தெரிஞ்சுக்கணும்னா கீழ இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணம் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.